Hello friends, welcome to shatinyvlog. இது சாட்டர்டே தான் பார்த்துட்ருக்கீங்க. என்னடா kitchen இப்படி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? வேறு எதுவும் கிடையாதுங்க. இன்றைக்கி ஆஃப் டே தான் பாப்பாவுக்கு வந்து காலேஜ் இருந்துச்சு. வெயில் சரியான வெயில். வெயிலில் கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே செம்ம தலைவலி வந்துருச்சுங்க. அப்படியே வந்து படுத்துட்டேன். அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யவே இல்லை. கிட்டத்தட்ட செவன் தேர்ட்டிக்கு kitchen வந்து பார்த்தா இப்படி தான் இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம், எடுத்து அடுக்கிடலான்னு சொல்லிட்டு நீட்டாக அடுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை செய்யலாம்னு தோணுச்சு. கொஞ்சம் டேப்லெட் போட்டோன்னே தான் சரியாச்சு. ஆனால் உடம்பு முடியாத போது தான் நம்ம பசங்களோட அன்பு நமக்கு புரியும்னு சொல்லலாம். தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்தோன்னுமே பாப்பா வந்துட்டு என்ன டீ வச்சு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறத தாண்டி அவங்களுக்கா வந்து ஒரு உணர்வு தோணுது. அம்மா வந்து டெய்லி செய்வாங்களே, இன்றைக்கி எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக டீ வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் டேப்லெட்லாம் போட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாச்சு. சரி, நைட் என்ன செய்யலாம் அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக சமைக்கிறதுக்கு காளான் ரைஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க தான் வந்து ஐடியா கொடுத்தாங்க. அம்மா ஒன் பாட் ரெசிபி மாதிரி செஞ்சுருங்க, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருந்தேன். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரைஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை களைஞ்சி எடுத்துட்டு அதை அப்படியே வந்து ஊற வச்சுட்டேன் கொஞ்ச நேரம். காளான் அப்படிங்கிறது ஒன் டே ஆயிட்டுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்திங்கன்னா ஒயிட் ஆயிரும். ஸோ அந்த காளானை ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நான் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். இதுக்கு மெயின் ஃப்ளேவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அடுத்த விஷயந்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், இந்த கிரேவி வந்து இதுக்கு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ்க்கெலாம் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய வெங்காயம் வந்து நிறைய கட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மளே கொஞ்சம் உடம்பு முடியாமல் செய்கிறோம், சில விஷயங்கள் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். சரி, பூண்டு அப்படிங்கும்போது கொஞ்சம் உளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. சரி, இந்த மாதிரி பல் நல்லா எடுத்துட்டு உள்ளே கொஞ்சம் தோலோடு தான் நான் சேர்த்தேன். தோல் இல்லாமல் சேர்த்துங்க, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கையிலே கொஞ்சம் அது மாதிரி பிசைஞ்சு விட்டோன்னே தோல்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆகிடுச்சு. தலைவலி வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலை கூட செய்ய தோணவே தோணாதுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். தலைவலி வந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க, எந்த வேலையுமே செய்ய தோன்றதே கிடையாது. முக்கியமாக பெரிய வியாதி கூட நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிடலாம் போல் இருக்கு. இந்த தலைவலி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த வெயிலுக்கு எதையுமே வந்து நம்மளால் செய்யவே முடியல. ரொம்ப அப்படியே கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா இமீடியட்டாக நம்மளுக்கு தலையெல்லாம் வந்து வேத்துறது, தலைவலி வர ஆரம்பிச்சிருது. எந்த எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளுக்கு அதிகமாக வெயில் இருந்தாலும் பிரச்சனை, அதிகமாக வந்து மழை பெஞ்சாலும் பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் ம வெயில் சீசனில் நிறைய நம்மளால் சாப்பிட முடியும். நிறையா வந்து நொங்கு, பலாப்பழம் அந்த மாதிரி சொல்லிட்டு அடுக்கிட்டே போகலாம். நிறைய வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இளநீர் இந்த மாதிரி நிறைய வாங்கி சாப்பிடுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி, புதினா, பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி, அதெல்லாம் போட்டு ஒரே ஃபைன் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்குவேன். ஸோ இதுதான் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கணும்னு வச்சுங்களேன். இதை அரைக்காமல் அப்படியே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சுத்தமாக நல்லாயிருக்கு. கூட வந்து அரைக்கிறது இஞ்சி பூண்டை தனியாக போடுறத தாண்டி உங்களுக்கு அந்த தக்காளியும் சேர்த்து போட்டுட்டுனா சூப்பராக இருக்கும்.
நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு அதுக்கப்புறமே பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா சேர்த்துட்டு வதக்கிங்க. ஆக்சுவலி வெங்காயம் தக்காளி தனித்தனியாக தான் போடணும். நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிற டயர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சு விழுது அப்படியே சேர்த்துட்டு அது கூடயே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெசரி விட்டேன். நல்லா வந்து அது வேக ஆரம்பிச்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கோம்ல காளான், அதை நல்லா வந்து அது கூட சேர்த்துருங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா ரெட் கலரில் இருந்தாலும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுட்ரு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு இதில் அடுத்த ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த கொதிக்க விடணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அதில் வந்து அரிசி வந்து களைஞ்சிருந்துப்பீங்க இல்லையா, அந்த அரிசி போட்டு கொதிக்க விட்டு தம்பு வச்சு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான வந்து காளான் கிரேவி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஏன் இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கூட நம்ம வந்து வ காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து இல்லை, தீந்துருச்சு. ஸோ அதனால் அது போடாதனால இந்த மாதிரி ஒயிட் கலர் இருந்தது. அது போட்டிருந்தா சூப்பராக இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தலைவலி வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த விலாக் வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய சேனலில் டூ டேஸாக ஷார்ட்ஸ் போட முடியல. நாளையிலேருந்து ரெகுலராக வந்து பதினோரு மணிக்கு ஷார்ட்ஸ் வரும். அது மட்டும் கிடையாது, மதியம் ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோ வரும். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.